பரவலாக ஐஎஃப்டி என அறியப்படுகிற நிறுவனத்தினர் இந்த ஈகை பெருநாள் சந்திப்பை தினகரன் நாளிதழ் குடும்பத்தினருடன் நடத்துவதற்கு முதலில் எங்களது நன்றியையும் மரியாதையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பன்முக கலைஞனும் சக ஊழியரும் நண்பருமான ஜியா இது போன்ற ஒரு நிகழ்வை ஐஎஃப்டி முன்னெடுக்கிறது என்று சொன்னவுடன் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. உடனடியாக அதை எங்களது மரியாதைக்குரிய எம்டி அவர்களிடம் தெரிவித்தோம். அவரும் உவகையுடன் அதற்கு ஒப்புதல் அளித்தார். இது நல்ல முயற்சி என்று பாராட்டுதலும் தெரிவித்தார். இந்த நிகழ்விற்கு நேரடியாக கலந்து கொள்கிற ஆர்வத்தில் அவர் இருந்தார். எனினும் பல்வேறு அலுவலக சூழல், பணிச்சூழல் காரணமாக வர இயலாமல் போய்விட்டது. இந்த இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் செயல்பாடுகள் பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்குது பலருக்கு. ஆனால் தனிப்பட்ட முறையில் எனக்கு இந்நிறுவனத்தினருடன் ஒரு பத்திருபது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பழக்கம் உண்டு. அஸ்ரஃப் அண்ட் சிராஜுல்லதீன் போன்ற பலர் அப்பொழுது அங்கிருந்தனர். அவர்களுடன் பழக்கம் உண்டு. பெரம்பூரில் உள்ள அவர்களது தலைமை அலுவலகத்தில் இது போன்ற ஒரு நிகழ்வில் நான் இந்த கலந்துரையாடலில் கண் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒரு பதினைந்து வருடம் இருக்கணும் இல்லையா? இப்பொழுது அது அதுபோல் அது அனைத்து ஊடகத்தினரையும் சந்தித்து அவர்களை ஒருங்கிணைத்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். ஏனென்றால் இப்பொழுது ஒரு சித்தம் யார் பத்திரிகையாளர்கள் என்பதை கண்டறிவது கஷ்டமான காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்தால் ஒரு ஐநூறு பேர்கள் வருகிறார்கள். ஏனால் ஒரு யூடியூபர்கள் எல்லாம் இப்பொழுது இதழாளர்கள் என்று சொல்லிக் கொள்வதற்கு நமது பாவம் விநாயகம் போன்ற போட்டோகிராஃபர்கள், வினோத், புகழேந்தி போன்றோருக்கெல்லாம் முன்னே வரிசையில் இடம் கிடைப்பதில்லை. போலி பத்திரிகையாளர்களின் ஆக்கிரமிப்பு அவ்வளவு அதிகம் இருக்கிறது. ஆனால் அவர்களையெல்லாம் தவிர்த்து யார் பத்திரிகையாளர் என்பதை இனங்கண்டு அவர்களுடன் இந்த சந்திப்புகளை நிகழ்த்துவது ஐஎஃப்டியின் தனிச்சிறப்பு. ஏனென்றால் அவர்களே ஒரு இதழாளர்கள் என்பது. மற்றபடி இந்த ஐஎஃப்டியின் செயல்பாடுகளை பற்றி சொல்ல வேண்டுமானால், ஒரு பத்திரிகையாளனாக எழுத்தாளனாக நான் அதை மிகவும் உன்னிப்பாக கவனிப்பது அவர்கள் வெளியிடும் நூல்களின் வரிசையை தான். அது மிக பிரமாதமாக இருக்கும். தேர்ந்த அச்சமைப்பு, தெளிந்த வசீகரமான வடிவமைப்பு போன்ற சர்வதேச தரத்தில் நூலாக்கம் இருக்கும். இப்பொழுது பார்த்தாலே தெரியும். அவ்வளவு. ஆனால் அதில் நூலாசிரியர்களும் மிக திறன் வாய்ந்த பல்வேறு தலைவர், more than five hundred titles இருக்கும்ல, கூடுதல் அவ்வளவு தலைப்புகளில் ஆன்மீகம் என்ற அடியோட்டம், அந்த ஆன்மீக நூல்கள் மட்டுமல்லாது பல்வேறு உளவியல் சார்ந்த, வாழ்வியல், வரலாறு, உலக நடப்புகள், அரசியல், நடப்பு அரசியல் குறித்த பல்வேறு தலைப்புகளில் நூல்கள் வந்து இப்பொழுது இங்கு காட்சிக்கு வைத்துள்ளனர். அது ஒரு புறம் இருந்தாலும் சமரசம் என்ற மாத இதழையும் நடத்தி வருகின்றனர். இந்த சமரசத்துடன் இந்த இதழுடனும் ஒரு தொடர்பு எனக்கு இருக்கிறது. என் நினைவு சரியாக இருக்குமானால் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலச்சுவடு இதழ் முன்னிறுத்திய முன்னின்று நடத்திய உலகத்தமிழ் தமிழினி என்ற உலகத்தமிழ் மாநாட்டில் குழந்தை இலக்கியம் குறித்த ஒரு விரிவான ஆய்வு கட்டுரையை நான் சமர்ப்பித்தேன். அந்த ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்து அது குறித்து மேடையில் பேசித்துக் கொண்டிருந்த போது எதிரே அஸ்ரப் என்று நினைக்கிறேன் அவர்கள் தான் அமர்ந்திருந்தார். அஸ்ரப், சிராஜுல் ஹசன் போன்றோர். நான் பேசி முடித்தவுடன் இந்த பொருளில் எங்களுக்கு ஒரு கட்டுரை வேண்டும் என்று கேட்டார்கள். இரண்டு நாளில் நான் எழுதி கொடுத்தேன். அது அடுத்த இதழிலே அவர்கள் ஒரு கவர் ஸ்டோரியாக சமரசத்தில் வந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன் அப்பொழுது வந்துள்ளது. அது போன்ற தொடர்பு எனக்கு இருப்பதை இங்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். மற்றபடி ஐஎஃப்டியின் செயல்பாடுகள் என்பது அவர்கள் ஒரு பொதுவாக இஸ்லாம் அந்த சமய மார்க்கம் ஒரு பொது புத்தியில் ஒரு உரைதல் ஒன்று இருக்கிறது, ஒரு கருத்தாக்கம் இது. அதை தவிர்த்த இவர்களின் செயல்பாடுகள் ஒரு நதியோட்டம் போல், நதியொழுக்கு ஆற்றொழுக்கு போல, காட்டாற்று பெருவெள்ளம் போல அல்ல. அவர்கள் ஒரு அதன் பயன் பலருக்கு அந்த சமூக நல்லிணக்கம், இவர் சொல்லி சொன்ன மாதிரி சமூக நல்லிணக்கம் இது போன்ற பல்வேறு விஷயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ஒரு காலச்சூழல் எப்படி ஒற்றை கலாச்சாரத்தை, ஒற்றை மதத்தை, ஒற்றை பண்பாட்டை முன்னிறுத்துகிற ஒரு காலச்சூழலில் அதற்கு ஒற்றை என்பது எப்போதுமே அது ஒரு டெக்ஸ்ட் என்பது சாதாரண டெக்ஸ்டாக இருக்கக்கூடாது, அது மல்டி டெக்ஸ்டாக இருக்கணும். ஒரு டைமென்ஷன் வேணும். ஃப்ளாட் இல்லைன்னா சாதாரண இலக்கியத்திலே சொல்லுவாங்க, தட்டையான எழுத்து என்றால் ஃப்ளாட்டு, ஒன்றுமே இல்லை அதில். அதில் டைமென்ஷன், டைமென்ஷன்னா பன்முகத்தன்மை. பன்முகத்தன்மை தான் நம்ம ஒரு ஆணிவேர் ஒரு நாட்டின் ஜனநாயகத்தன்மைக்கு. அதற்கு எதிரான செயல்களை முறியடிப்பதற்கு ஐஎஃப்டி போன்ற அமைப்புகள் நமக்கு தேவையாக இருக்கிறது, அத்தியாவசிய ஒன்றாக இருக்கிறது.
நமது இவர்கள் கொடுத்த அழைப்புதலில் கூட நான் பார்த்தபோது இப்பொழுதுதான் அதை கவனித்தேன். தினகரன் பத்திரிகை தோழர்களுக்கு என்ற அந்த ஒரு சொல்லாக்கம். தோழர் என்பது ஒரு காம்ரேட் என்றது பொது உடைமைவாதிகள் கம்யூனிசம் என்ற சிமிழுக்குள் மட்டும் அடக்கம் இல்லை, அது ஒரு பொதுமையாக தோழமைத்துவம் அந்த சொல்லையெல்லாம் எடுத்து பயன்படுத்துகிறது பெரிய விஷயம். இப்பொழுது இங்கே டூ கே கிட்ஸுக்கு கூட இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியல. நை எயிட்டிஸ் எண்பதுகள் தொண்ணூறுகளின் ஆரம்பம் வரை தோழர் என்பது ஒரு பொது சொல், வெளி சொல்லாக இருந்தது. என்ன தோழர் அப்படிதான் ஆரம்பிப்போம். இப்போ அது ப்ரோ ஆகிவிட்டது. ப்ரோ ஆனால் நல்ல சொல் தான், சகோதரத்துவத்தை உணர்த்துகிற ப்ரோ தான். ஏன்னா மச்சி மாம்சு பங்கு என்பதற்கு ப்ரோ ஓகே தான். ஆனால் இவர் இந்த தோழர் வார்த்தையை நான் சொல்கிறேன், அந்த காம்ரேடிசம் அப்படின்றதையெல்லாம் கொடுத்து, ஏன்னா அவர்கள் சொன்னது போல அது ஊடாடுகிறார்கள், எல்லா நடப்பு விஷயங்களுடன் இது பண்ணி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடனான உறவு, அவர்கள் பந்தம், அவர்கள் அவர்களுக்காக என்ன இந்த ஒரு மலரை பற்றி சொன்னார், ரமலான் மலர் தானே அது. அதற்கும் பல இன்னும் பல புதிய மெயின் ஸ்ட்ரீமில் மெதுவாக வெறும் ஆன்மீகத்தோடு இல்லாமல் நல்ல சிந்தனையாளர்கள் இங்கே இருக்கிறீர்கள். அதற்கான பகுதிகளை எல்லாம் கொண்டு வருவோம் தினகரன் இதழிலே. அதில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். இந்த உறவு எப்பொழுதும் எங்களது ஆதரவு இருக்கும், அது தொடர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நன்றி, வணக்கம்.